பல்வேறு வகையான மாற்று மருத்துவ நிபுணர்களை தேடி போய் உங்களுக்காக பல பல டிப்ஸ்களை கொடுத்துட்டு இருக்கிற நம்ம யோகம் விலாகஸ் யூடியூப் சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. Subscribe பண்ணிட்டு பெல் பட்டன் கிளிக் பண்ணாதவங்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Subscribe பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணாம வச்சிருப்பீங்க, அதையும் கிளிக் பண்ணி வச்சிட்டீங்கன்னா நாங்க போடுற ஒவ்வொரு பதிவுகளும் உங்களை வந்து சேரும். நன்றி. யோகம் விலாகர்ஸ் பார்த்துருக்கோங்க எல்லாருக்குமே இந்த பாஷா வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட Aanand ஐயா இருக்காரு. ஐயா வணக்கங்க.
வணக்கம் ஐயா.
ஐயா, இந்த heart block ப்ராப்ளம் வந்தவங்க வந்துட்டு மற்ற மருத்துவத்துக்கு போனால் மற்ற மருத்துவ ஹாஸ்பிட்டல் போவாங்க. அப்புறம் அந்த heart block ரிமூவ் பண்ணுறதுக்கு அதை வந்து சர்ஜரி பண்ணி தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி ஸோ சொல்லிடுவாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த heart block சர்ஜரி இல்லாமல் சரி பண்ணணும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க.
ஆமாம்,
ஸோ அவங்களுக்கெல்லாம் நம்ம வந்து நம்ம சைட்லேருந்து எந்த மாதிரியான மருந்துகள் இருக்குங்க?
மருதம்பட்டை கஷாயம்,
சரிங்க.
நீர் மருதுன்னு சொல்லுவாங்க. ஆற்று ஓரத்தில் பெரிய பெரிய முரட்டு முரட்டு மரங்களாக இருக்கும்.
ம் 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 ம்
அந்த மரத்தோட பட்டையை மட்டும் எடுத்துகிட்டு வந்து அதை இடித்து கஷாயம் போட்டு குடித்தாங்க அப்படின்னா heart block போயிடும்.
ம் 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 ம்
இந்த தட்டில் இருக்காதான் மருதம்பட்டை.
இதுதான் மருந்தம்பட்டை. ஸோ இந்த மருதம்பட்டை எடுத்துகிட்டு வந்து இடித்து கஷாயமாக்கி குடித்தாங்கன்னா ஸோ அந்த heart block ரிலீவ் ஆகிடும். ஓகேங்க, சூப்பர். வேற ஏதாவது ரெமெடி இருக்கா?
சீரகம் டெய்லி ஒரு 2 லிட்டர் தண்ணி நைட்டு கொதிக்க வச்சு, தண்ணியை கொதிக்க வச்சு அதில் ஒரு டீஸ்பூன் சீரகத்தை போட்டு அந்த சீரக தண்ணியை பகல் முழுசும் குடித்தாங்க அப்படின்னா பிளாக் வராது.
ஆ சரிங்க. ம் Super super.
இது வந்து அட்வான்ஸாகவே சாப்பிடணும்.
ம் ம்
வந்ததுக்கு அப்புறம்னா மருதம்பட்டை கஷாயம்,
வராமல் இருக்கணும்னா நம்ம இதை சாப்பிட்டுட்டு வரலாம்.
சீரக தண்ணி சாப்பிட்டுக்கிட்டே வர்றது.
சரி சரிங்க, சூப்பருங்க.
ஏன்னா உடம்ப வந்து சீராக அகத்தை வைக்கக்கூடியது சீரகம்.
ம் ம்
அது சாப்பிட்டோம் அப்படின்னா உடம்ப வந்து சீராக வச்சுருக்கோம்.
ம்
இதெல்லாம் எங்களால் பார்க்க நேரம் இல்லையா, வேறு ஏதாவது இருக்கா அப்படின்னா நம்மக்கிட்ட நவ உப்பு தீநீர்னு ஒன்று இருக்குது.
ம் ம் நவ உப்பு தேநீர்.
ஆமாம், கொஞ்சோண்டு தான் இருக்கும்.
ம் சரி சரிங்க. இதுவா?
ஆமாய்யா,
இதுதான் நவ உப்பு தேநீர். தெரிகிறதா? தெரிகிறதா? சூப்பர்.
100 மில்லி வெது வெதுப்பான தண்ணியில் காலையில் வெறும் வயிற்றுல ஒரே ஒரு சொட்டு தான்
ம் 100 மில்லி வெது வெதுப்பான தண்ணியில் காலைல வெறும் வயிற்றுல இதை ஒரே ஒரு ட்ராப் மட்டும் போட்டு சாப்பிடணும். ம் ம்
சாப்பிட்ணும். ரெண்டாவது சொட்டு விழுந்துருச்சு அப்படின்னா சாப்பிட்டுக்கலாம்.
ம்
3 சொட்டு விழுந்துருச்சுன்னா அந்த தண்ணியை பாதியாக பிரித்து அன்னைக்கு பாதி மறுநாள் பாதி சாப்பிடணும்.
ம் ஓகே ஓகே. ம்
அது வந்து வாரத்தில் 3 நாள். இப்போ இன்னைக்கு வந்து திங்கக்கிழமை அப்படின்னா திங்கள், செவ்வாய், புதன் 3 நாள்.
ம் ம் ஓ, தினமும் சாப்பிட்டுக்கலாம்.
தொடர்ந்து 3 நாள் மட்டும், தினமும் காலையில் மட்டும்.
அதான் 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 3 நாள் மட்டும். ம் சரிங்க.
அப்போ திங்கள், செவ்வாய், புதன்.
புதன். ம்
வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு கிடையாது.
ஓகே. ம் ம் ம்
மிச்சம் 4 நாள் கிடையாது. திரும்ப 3 நாள். அப்போ வாரத்தில் 3 நாள், ஒரு மாதத்துல மொத்தமே 12 நாள் தான்.
ம் ம்
அவ்வளோதான் மொத்த டோட்டல் டோஸு.
சூப்பர். ம் தேவைப்படாது.
அதுக்கப்புறம் அவங்களுக்கு தேவையில்லை. அதுக்கப்புறம் போய் அவங்க செக் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா பிளாக்கே இல்லை அப்படின்றவாங்க.
அருமை.
அதுபோக இந்த இருதய கழிவை நீக்கும் தேநீர் வந்து காலையில் மட்டும் 50 மில்லி தண்ணியில் 30 சொட்டு,
ம் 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 50 மில்லி தண்ணியில் 30 சொட்டு.
அது 30 சொட்டு ஊற்றி சாப்பிடணும்.
ம்
இந்த heart block டானிக் எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். இஞ்சி, எலுமிச்சம்பழம், ஆப்பிள் சீட்டு வினிகரு, வெள்ளைப்பூடு, தேன்.
ம் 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 Heart block tonic. ம்
இது வந்து 50 மில்லி கொதிக்கிற தண்ணியில் 2 மூடி சாப்பாட்டுக்கு அப்புறம் டெய்லி 2 வேளை, காலையிலையும் இரவும்.
ம் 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 ம்
இந்த ஒரு மாத கோர்ஸ் முடிக்கும் போதே அவங்களுக்கு ஹார்ட்டில் ஒரு பிளாக் கூட இருக்காது.
Super super. ம்
எத்தனை பிளாக் இருந்தாலும் சரி, ஒரு பிளாக் கூட இல்லை அப்படின்னு சொல்லிடுவாங்க.
Okay okay.
அந்த அளவு அற்புதமான ரிசல்ட்டு.
ம்
ஆயிரக்கணக்கான பேர், எனி ஏஜ், 28 வயசு, 30 வயசு, 70 வயசு, 78 வயசு, யார் வேணாலும் சாப்பிடலாம்.
ம் ம் யார் வேணாலும் சாப்பிடலாம். Okay okay okay. ம் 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 பட் இந்த heart பிளாக் தொந்தரவு இருக்கிறவங்க மட்டும் எடுத்துக்கணும்.
எல்லாருக்கும் கொடுத்துட்டோம். கொடுத்து எல்லாருக்குமே எடுத்துக்கலாம்.
ஓகே.
இன்னும் நிறைய பேர் என்ன செய்கிறாங்கன்னா, எங்கள் வீட்டில் எங்கள் அப்பாவுக்கு இருந்துச்சு, எனக்கு இப்போ வயசு 40 ஆயிருச்சு, நான் ஒரு மாதம் கோட் சாப்பிடலாமா அப்படின்னா தாராளமாக சாப்பிடலாம்.
ம் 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 ஓ, அது மாதிரி.
வருமுன் காப்போம், அந்த மாதிரி சாப்பிடலாம். எங்கள் அண்ணனுக்கு இப்போ போன மாதம் வந்துச்சு, எனக்கு இந்த மாதம் வந்துருமோ என்னமோன்னு பயமாக இருக்குது அப்படின்னா அவங்களும் சாப்பிடலாம்.
ம் ம் Okay okay.
நம்ம அந்த மாதிரி அட்வான்ஸாக வந்து
ம் ம் ம்
அவங்கள வந்து பாதுகாத்துக்கிறதுக்கு இது கண்டிப்பாக சாப்பிட்றது அவங்களுக்கு மிகப்பெரிய பாதுகாப்பாக இருக்கும்.
ம் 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 ஓகே. இந்த சுகர் தொந்தரவு தான் வந்துட்டு அப்பாவுக்கு இருந்தா அம்மாவுக்கு இருந்தா அடுத்த தலைமுறையிலே வருங்க. heart பிளாக் இருந்தாலுமா அப்படி பயப்படுவாங்க?
வந்துடும். எல்லாரும் அப்படிதான் பயப்படுறாங்க.
இல்லை, இப்போ heart block வரதுக்கான காரணமே நம்மளுடைய உணவு முறைகள். நம்ம அந்த உணவு முறையில் இருக்கிற அந்த கழிவுகள் உள்ளே போய் சேர்ந்தாதான் அந்த heart பிளாக்ன்றது விஷயம்.
ஆமாம் ஆமாம்.
அதை நம்ம உணவு முறையிலேயே சரி பண்ணிட்டு போகலாம். அது எதுக்கு போய் அப்பாவுக்கு வந்துருச்சு இப்போ நமக்கு வந்துருமோன்னு பயமா இருக்கிறது.
அதெல்லாம் யார் யார் கேட்குறா? அதெல்லாம் கிடையாது.
ஆ
கண்ணாடி பெட்டிக்குள்ள டாக்டர் சொல்லணும், உனக்கு ஒன்றும் இல்லை, சரியா போச்சு அப்படின்னு.
ம் அப்படி அவங்க சொன்னாதான் நம்புவாங்க,
நீங்கள் நான் ஆமாம், நீங்கள் நானும் சொன்ன யார் நம்புவா?
யாரும் நம்ப மாட்டாங்க. சூப்பர் சூப்பருங்க. ஒரு நல்ல ஒரு விஷயத்தை எங்களுக்கு சொல்லியிருக்கீங்க. என்ன விவசாயியா சொன்ன விஷயங்கள்லாம் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த heart block வந்தவங்க மருதம்பட்டை இருக்குது, அதை இடித்து வந்து கஷாயமாக்கி குடிக்கலாம். சப்போஸ் அப்படி இல்லைன்னா இந்த 3 ட்ராப்ஸ், அதாவது நவ உப்பு, இருதய கழிவு நீர், அப்புறம் இந்த டானிக்.
நவ உப்பு.
ஸோ இது மூணுமே வந்துட்டு பயன்படுத்தி அந்த heart block, உங்கள் heart பிளாக்லேருந்து நீங்கள் ரிலீவ் ஆகி ஆரோக்கியமாக இருங்க. ரொம்ப நன்றிங்க.
நன்றி.
இதே மாதிரி அடுத்து இன்னொரு பதிவில் வந்து உங்களை பார்க்குறது வரைக்கும் பாஷா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி. இந்த மருந்து வேணும்னா உங்களுக்கு கீழே டிஸ்பிளே நம்பர் ஓடிட்டு இருக்கு, அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் பேசிக்கலாம். நன்றி. டாக்டர் பொன் அண்ணாதுரை சாரோட வீடியோ பார்க்கணும்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. டாக்டர் அக்ஷயன் சாரோட வீடியோ பார்க்கணும்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. வர்மக்கலை ஆசான் சுரேஷ் சாரோட வீடியோ பார்க்கணும்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. ஹீலர் சக்திவேல் சாரோட வீடியோ பார்க்கணும்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. இந்த மாதிரி எல்லா பதிவுகளையும் பார்த்து உங்கள் உடலை எப்பயுமே ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. நன்றி.